ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிக்கிறீங்களா? இதோ ஒரு கப் ரவா இருந்தால் போதுங்க. செம சூப்பரான டேஸ்டியான Eggless Rava cake ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட்ஸாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரவா கேக் செய்கிறதுக்கு ஒரு கப் ரவா வந்து வறுத்த ரவையை எடுத்து போட்டிருக்கேன். கால் கப் அளவுக்கு பால் பவுடர் போட்டிருக்கேன். அரை கப் அளவுக்கு சீனி. இதெல்லாமே ஒன்றா சேர்த்துக்கோங்க. இதோட நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அப்போ தான் கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இதோட கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து சொட்டு அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ். இது வந்து நல்ல ஒரு மனம் கொடுக்கும் நம்மளுக்கு. இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுத்து தாங்க மிக்ஸ் பண்ணணும், ஏன்னா ரவா வந்து நல்லா பவுடராக இருக்குது. ஸோ மெதுவாக இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இந்த கலவையோட நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வாசமாகவும் கேக் நல்லா சாஃப்டாகவும் வரும். இப்போது இந்த கலவையுமே நல்லா கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் டைம் எடுத்து கிளறிட்டு இதோட ஒரு அரை கப் அளவுக்கு பால் வந்து சேர்த்துக்கோங்க. நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க பால், காய்ச்சின பால் வடிகட்டி எடுத்திருக்கேன். இதையும் இந்த கலவையோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு கலக்கும் போதே ஓரளவு கெட்டியாக தெரியுது. இப்போ இந்த கலவையோட நான் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி கலந்துக்கிறேன். அதையும் நம்ம இதோட மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே கேக் பீசஸ்க்குள்ளேயும் நல்லா டூட்டி ஃப்ரூட்டி இறங்கி இருக்கும். ஸோ நல்லா கலந்துட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுருங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு ரவா நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போது ஒரு டின்னில் நான் கொஞ்சம் போல் நெய் விட்டு நல்லா தடவிக்கிறேன். சைட்லலாம் நல்லா தடவிக்கோங்க, அப்போ தான் மாவு ஒட்டாமல் வரும். கொஞ்சம் போல் பட்டர் பேப்பரை வெட்டி எடுத்து அதுக்குள்ளே இறக்கிக்கிறேன். அந்த நெய் நல்லா அந்த பட்டர் ஷீட்டில் பரவலாக ஊறி இருக்கும். ஸோ இப்போ அந்த கேக் கலவை அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அதை இந்த டின்னில் ஊற்றிட்டு ஏர் பபிள்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக அதை தட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி வேணும்னா நீங்கள் தூவி விட்டுக்கலாம். இப்போ இந்த கேக்கை வந்து நம்ம குக்கரில் வச்சு பேக் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து ஒரு குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். அதாவது முன்னக்கூட்டியே ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். அதுக்குள்ளே ஒரு தட்டை வச்சுட்டு இந்த கேக்கு டின்னையும் அதுக்குள்ளே வச்சுருங்க. குக்கரை வந்து நான் கேஸ்கட்டோடையே மூடி போட்டு மூட போகிறேங்க. ஆனால் வெயிட்லாம் வந்து நம்ம போட தேவையில்லை.
ஸோ இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக விட்டாலே போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் திறந்துட்டு ஒரு ஸ்டிக்கு இல்லாட்டி நைஃப் எதையாவது வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களோட கேக் வந்து ரெடின்னு அர்த்தம். பாருங்கள், நம்மளுக்கு ஸ்டிக்கில் ஒட்டவே இல்லை. ஸோ கேக் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ கவனமாக துணியை வச்சு எடுத்து ஒரு பிளேட்டில் அப்படியே நீங்கள் தலைகீழ கொட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு கேக் வெளியே வந்துடும். அப்படியே மெதுவாக பட்டர் பேப்பரை நீங்கள் உரித்து எடுத்துடலாம். பட்டர் பேப்பர் வந்து ஷேப்பாக வைக்காமல் கொஞ்சம் வச்சுருந்தனால தான் உங்களுக்கு அந்த நெளிவு நெளிவாக தெரியுது டிசைன் மாதிரி. ஆக்சுவலாக நீங்கள் கரெக்டாக வட்டமாக உள்ளே நம்ம வச்சுருந்தோன்னா இந்த மாதிரி தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ ஒரு பிளேட் வச்சு அதை அப்படியே தலைகீழ கவுத்தி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், Eggless rava cake ready. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் நைஃபை வச்சு கட் பண்ணும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக கட் பண்ண வருதுன்னு. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. இந்த சாஃப்டான எக்லெஸ் ரவா கேக்கை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த லிங்கை எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.